பாசமாய் நீ பெற்று வளர்த்து மக்கள் மூவரையோ அப்பா
இன்றோடு மறந்தாயப்பா.
அன்பழகி பொன்னம்மா சித்ரா அனைவரையோ இன்றோட மறந்தாய் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடி களைத்ததப்பா. உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததப்பா, அப்பா இன்றோடு முடிந்ததப்பா.
இன்னும் ஓசி சோர் என்று சொல்லக்கூடிய ஓசி சோர் ஓசி சோர் ஓசி சோர் என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் கலைக்குழுக்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்காரு. அன்னாருக்கு நன்றி. ஆ சரிங்க. அவருடைய பெரிய மகனை அவர் ஓசி சோறுன்னு சொல்ல சொல்றாரு, நீ பெரிய சோறு. உங்களது ரெண்டு பேர்த்து பஞ்சாயத்து பண்றதுக்கான நேரம். அமைதியா இருக்க மாட்டீங்க நீங்க. நாரதர் வரட்டும்.
நாராயண
சுவாமி என்னை மனதவார வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலி பவ அப்படி என்றால் அதனுடைய பொருள்.
ஓ, அதனுடைய பொருள் என்ன தெரியுமா?
ஆமா,
ஒரு பெண்ணு கட்டிய கணவனோடு நூறாண்டு காலம் பூவும் பொட்டோடு மஞ்சள் குங்குமோடு வாழ வேண்டும். அதுதான் தீர்க்க சுமங்கலி பவ.
ஒரு திருமணமான பெண் கட்டி கணவனோட இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு மஞ்சள் குங்கும் பூவும் மட்டோடு நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உரைத்தீர்கள். என் கணவர் இறந்திருக்கும் நிலையில் நான் எப்படி நூறாண்டு காலம் வாழ முடியும்?
என்னது, உன்னுடைய கணவன் இறந்து கிடக்கிறாரா?
என் கணவர் இறந்தது தெரியாமல் என்னை தீர்க்க சுமங்கலி பவ என்று உரைத்து விட்டீர்கள். அதனால் என்னுடைய கணவருக்கு உயிர் கொடுக்கவில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு உங்களை அனுப்பவே முடியாது.
என்னடா இது?
ஒரு நொடி பொழுதில் உலகத்தையே சுற்றி வரும் நீங்கள் என்னுடைய கற்பின் தன்மையால் உங்களை இங்கேயே கட்டிவிடுவேன்.
ஆமா, அப்படிதானே? சரி, இதே இடத்தில் அமர்ந்து கொண்டு இரு.
உஷார் என்று உரைப்பீர்கள்.
உரைப்பேன்
உரைக்கும் போது நான் பாதத்தை பற்றிக் கொள்ள வேண்டும்.
கொள்ள வேண்டும்.
இதற்கெல்லாம் உங்களால் முடியாது.
முடியாது.
இதற்கு முடிவு கட்ட ஒரே படியளந்த பரமன், அவரை நீங்கள் அழைத்து வருவீர்கள்.
பரமன். ஆமாம்,
அவரிடம் நான் நீங்கள் உஷார் என்று சொல்லும் போது அவர் பாதத்தை புறப்பட்டு வாருங்கள்.
சொல்லும் போது காலை பற்றிக் கொள்ள வேண்டும். பாம்பை அணிந்தவன் பார்வதி தெரிந்தவன் அணிந்தவன்.
வீட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போங்க. இதுதான் ஒரு ஆ இது இல்லை, இன்னும் இன்னும் வருவாங்க.
படமாடிடும் பாம்பை அணிந்தவன் காற்றில் எதிரமாக மறைந்தவன் இடுகாட்டில்
கதை அதை தான் சொல்லுங்க. கதை வந்து ரொம்ப நெருக்கத்தில் போவாங்க கூட்டம்.
இடுகாட்டில் நடராஜன் என்னாலும் நமக்கு நடராஜன் இன்னல் பதமே கதி. தும்பருதாங்க வீணையை இசைக்க தோம் தோம் என மேளமும் முழங்க, தும்பருதாங்க வீணையும் இசைக்க தோம் தோம் என மேளமும் முழங்க, அஷ்டத்துக்கு பலர் பணியும் சிறக்கம், இந்த அஷ்டத்துக்கு பலர் பணியும் சிறக்க நடராஜன் இன்னல் பதமே கதி. என்னாலும் நமக்கு நடராஜன் இன்னல் பதமே கதி. ஓம் நமச்சிவாய நமக்கு, ஓம் நமச்சிவாய நமக்கு, ஓம் நமச்சிவாய் என்று சொல்லி உட்பொருளாக்கி ரிக்கேஜு சாம தர்மணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை அடிப்படையினாலே படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழில்களுக்கெல்லாம் முதல்வனாக இந்த பூ உலகிலே ஜீவிக்கக்கூடிய ஈ முதல் ஜென்மம் யானை கடுஜென்மம் இப்படி எண்பத்தி நாலு லட்சம் ஜீவ வந்துகளுக்கும் வடியிழக்கக்கூடிய கர்த்தனாக ஆ பரமன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடும் இந்த கையிலே ஆட்சி புரிந்து வருகிறோம். என்னவோ தெரியவில்லை, நாரதனுடைய வீணைகாரம் காக்கிறது. காத்திருப்போம்.
நாராயணா தாத்தா வணங்குகின்றேன்.
நீடூடி பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க வாழ்க. வந்த காரணம்
வந்த காரணம் என்ன தெரியுமா?
அவசியம் இல்லாமல் வரமாட்டாயே,
ஆமா, எல்லாம் நன்மைக்காக தான் வந்திருக்கின்றேன்.
உலக நன்மைக்காகவா?
ஆமா, உனக்காகத்தான்.
அப்படியா? என்ன
என்ன தெரியுமா? இந்த பூலோகத்தில் ஒரு அதிசயத்தை கண்டேன்.
அதிசயமா?
ஆமா, என்ன தெரியுமா?
சரி, எப்பேற்பட்ட அதிசயம்?
இந்த பூலோகத்தில் இரண்டு மாட்டு வண்டியில் ஒரு முல்லைக்கு போகிறது.
மேல இறங்குறாங்க.
அப்படியா? இந்த அதிசயத்தை நான் மட்டும் பார்த்தால் போதாது, திருமூர்த்திகளாகவே பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
ஆமா, போதாது. அப்படியா?
அப்படி என்றால் அவர்களையும் அழைத்து வருகிறேன்.
ஏம்மா தண்ணீரா குடி போய்
அனைவருக்கும்
போட்டாங்கடா.
எங்கே எங்கே அதிசயம் எங்கே?
இவன் வச்சுக்கிறானா இல்ல இவங்க வச்சுக்கிறாங்களான்னு தெரியல.
நாராயணா நாராயணா.
அதிசயம் எங்கே?
இவன் இப்ப அவங்க கிட்ட குடுத்துருப்பான்.
திருமூர்த்திகளாகவே வந்திருக்கிறோம்.
ஓ,
இப்ப அவங்க
ஓ,
இந்த
போடுற மாதிரி போட்டுருவாங்க.
அதிசயத்தை பார்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறோம். எங்க?
இந்த பூலோகத்தில்
அது உன் ஆண்டு உன்
நான்
அதிசயத்தை கண்டேன்னு சொன்னேன் தெரியுமா?
ஆண்டு என்ன?
நான் தானே போடணும்.
இப்போது காட்ட வேண்டுமா?
பிறந்து பொண்ணுன்னா நான் தானே
அவரு
ஆமா.
போடணும்.
இப்போதே காட்டுகின்றேன்,
போடணும், அவங்க வீட்டுக்காரர் போடணும்.
அதுதான் போடணும்.
வாருங்கள் பின்னாடி.
இப்ப அவர் என்னென்ன பண்ண நான் போடுறேன்.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
முதல்ல வாங்கி வச்சுக்கணும் ஒரு ஆள்.
தீர்க்க தீர்க்க சுமங்கலி.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவ என்பதன் பொருள் என்ன என்று அறிய வேண்டும்.
அப்படியா?
ஆமா, அண்ணன் ஒருத்தர்
பூவும் பொட்டுமாக எப்பொழுதும் ஆழும் வரைக்கும் பெண்கள் இருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய
கட்டி கணவனோடு இல்லறத்த வாழ்க்கையில் ஈடுபட்டு மஞ்சள் குங்குமம் பூவும் பொட்டோடும் நூறாண்டு காலம் வாழ வேண்டும்.
பெண்களுடைய ஆசை. தீர்க்க சுமங்கலி என்பது பூவும் பொட்டுமாக இருக்க வேண்டும். அதாவது சுருக்கமா சொல்ல போனா கணவன் இறப்பதற்கு முன்னாடியே பெண் இறந்து விட வேண்டும்.
ஆமா,
அதுதான் தீர்க்க சுமங்கலி.
அப்ப இருக்கும்போது
சரி, அப்பேற்பட்ட பாக்கியம் உனக்கு கிடைக்குமா? காலகாலத்துல விழுந்திருக்க தீர்க்க சுமங்கலி நல்லா இரு.
உங்கள் ஆசி விரைவில் என்னை கிட்டட்டும் சுவாமி. அப்ப இருக்கும்போது என் கணவரோ இறந்திருக்கும் நிலையில் நான் எப்படி தீர்க்க சுமங்கலியா இருக்க முடியும்?
இடையே உக்காந்து இல்லை என்னண்டா உட்காந்துங்க, தள்ளி உட்காந்துங்க.
உன் கணவன் இறந்து விட்டானா? அதை முன்னாடியே சொல்லக்கூடாதா?
ஆமா,
கணவன் இறந்த பிறகு கழுத்துல எப்படி தாலி இருக்கும், நெத்தியில எப்படி போட்டு இருக்கும்?
கழுத்துல தாலிக்குது, நெத்தில
இவ பொல்லாத பொம்பளையா இருப்பான்னு நினைக்கிறேன். புருஷங்காரன் செத்த பிறகும் தாலி கட்டின்னு.
கழுத்துல தாலிக்குது, பொட்டு இருக்குது, பூ இருக்குது, அந்த கதை உங்களுக்கு தேவையில்லை. நீங்க யாரு? தெய்வம்.
ஆமா
மனிதனுக்கு மீறிய சக்தி தெய்வம்.
ஆமா,
அப்ப இருக்கும்போது உங்களுக்கு தெரியவில்லையா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே மஞ்சள் குங்குமத்தோட இருந்தா அவ கணவனோட இருப்பா, தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு வாழ்த்து இருந்தா.
பெண்கள் காலை விழுந்தாலே வாழ்த்துவது அதானே இயல்பு மரபு.
அப்ப இருக்கும்போது என்னுடைய கணவர் இறந்திருக்கிறார், என்னுடைய கணவருக்கு உயிர் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் மூவரும் மேலோகம் உங்களுடைய கைலகிரிக்கு நீங்கள் செல்ல முடியாது, உம்முடைய மனைவியாக சக்தியை பார்க்க முடியாது.
சரி, பகவான் வைகுந்தவாசன் எனது மைத்துனன்.
அவர் யார்? அவர் ஆ வைகுண்டவாசன், உன்னுடைய மைத்துனன்.
ஆமா,
உன்னுடைய மனைவி லட்சுமியை பார்க்க வேண்டும் என்றால் என்னுடைய கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
அப்படி இல்லை என்றால் இந்த பூலோகத்தை விட்டு உங்களால் ஆ அது யாரது?
படைக்கும் கர்த்தர்.
படைக்கும் கர்த்தர். உங்களுக்கு தெரியவில்லையா? ஓர் பெண்ணுக்கு ஆசீர் வழங்கும் போது தீர்க்க சுமங்கலி பவ என்று யாருக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? என் கணவர் இறந்திருக்கிறார், என் கணவருக்கு உயிர் கொடுக்கவில்லை என்றால்
என்னால் படைக்க மட்டும்தான் முடியுமே தவிர உயிரெல்லாம் கொடுக்க முடியாது.
அருமையானது.
எவ்வளவு கொழுப்பு இருந்தால் இறந்து போன கிடைக்கும் என் கணவனுக்கு உயிர் கொடு என்று கேட்பார். கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
முடியாதா?
ஆமா,
முடியாது என்றால் இப்போது இந்த உலகம் அத்தனையும் அப்படியே என்னுடைய பத்தினி தன்மையால் நிறுத்தி விடுவேன். ஓ, பொழுதே விடியாமல் நிறுத்தி விடுவேன்.
நீ எப்படி செய்தாலும் சரி, ஆனால் உன் கணவனுக்கு உயிர் தர முடியாது.
என் கணவருக்கு உயிர் தர முடியாதுன்னா
ஆ, உயிர் ஒரு தரம் எடுத்து விட்டால் மீண்டும் திருப்ப கொடுக்க முடியாது.
அது யாரால்?
பிரித்த உயிர் பிடித்ததுதான்,
அதனால்
உயிர் தர முடியாது. வேண்டுமென்றால் இதற்கு காரணமாக இருக்கக்கூடிய காலன் என்ற யமதர்மனை சந்தித்தா அவன் கிட்டதான் இருக்கு உயிர்.
உம்
அவனா கொடுத்தா பார்க்கலாம்.
அப்ப இருக்கும்போது யம தர்மனை நீங்கள் அழைத்து வருவீர்கள். அழைத்து வரும்போது அவன் பாதத்தில் நான் பற்றிக் கொள்ள வேண்டும்.
நீ என்ன செய்வே? எங்க போயிட்டான்?
இதோ இருக்கிறாரு
ஏ நாரதா,
நாராயணா நாராயணா.
கூட்டக்காரங்க,
எங்களை இங்க இருந்து மாட்டுறது நீதானா?
என்னது
இதற்கு உபாயம் அவனை போய் கூடணும் போ.
அப்படிதானே?
உயிரை பறித்த அவன் தான், அவனுக்கு சீக்கிரம் கூடணும் போ.
அப்படியாகட்டும்.
நீங்க வந்துருங்க, நீங்க வந்துருங்க வாரங்க.
நாராயணா.
ஜெயமிகு அதிபன் ஆதியே,
ராஜா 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 பூரே ராஜா.
ஜெயமிகு அதிபன் ஆதியே, வீர தீரன் ஆதியே. பாடுபாய்
நாராயண நாராயண.
நாராயணா
மாமா, வாங்க வாங்க.
வரவழி இல்லையே,
ஆமா, எப்போ வர நீங்க வந்துக்கிறீங்க? என்ன காரணம்?
என்ன காரணம்?
காரணம் இல்லாம நீ வர மாட்டே. என்ன காரணம் இங்க வந்துக்கிற?
எல்லாம் உன் நன்மைக்காக தான் வந்திருக்கின்றேன்.
எனக்கு என்ன நன்மை?
என்ன தெரியுமா? ஒரு பூலோகத்தில் ஒரு அதிசயத்தை கண்டேன். என்ன தெரியும்?
உலகத்தில் என்ன அதிசயம் கண்டாய்?
உன்னே நினைத்து ஒரு பெண்ணு கட்டிய கணவன் சாக வேண்டும், கள்ள புருஷன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உன்னையே நினைத்து கொண்டு
கவி போயிட்டு வா.
என்னை நோக்கி தவம் இருக்கின்றாய்.
தவம் இருக்கிறார்.
அந்த வரத்தை நான் மாற்றி அமைக்க வேண்டும்.
ஆமா.
புறப்படு பார்க்கலாம்.
சுவாமி, என்னை ஆசீர்வாதம் செய்வீங்க சுவாமி.
ஏய், அடி பெண்ணே, என்ன அளவுக்கு அது உன்னை விடுவதில்லை. ஏய், உன்னை விடுவதில்லை.
சுவாமி ஐயா, நான் ஓடி ஒளிந்தாலும் என்னை தேடி உதைப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அது பிறகு இருக்கட்டும். நீங்கள் எந்த கடையில் அரிசி வாங்கி தின்கிறீர்கள்? அதை விளக்கமாக சொல்லுங்கள். இந்த பாவி கால் எடுத்து வச்சாம்பா வேன்ல இருக்கிற சீட்டு கூட ஓட்டி போட்டாம்பா. ஆடா பாவி, என்னடா சொல்ற நீ வயிற்றுக்கு? என்னை உதவி உதைக்காத போ, அதெல்லாம் அப்புறமே இருக்கட்டும். என்ன சாப்பிடுறீங்க வயிற்றுக்கு?
இது கேட்க வேண்டிய நேரம் ஆகிட்டு.
டே சூர்யா, இவர் என்னடா சாப்பிடுறாரு? சோறாயமா வாடா.
என்ன உக்காருண்ணா உக்காருண்ணா.
டேய்
மூணு ரெண்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா காலையில சிக்கன் பக்கோடா சாப்பிட்டான்.
டேய், அந்த சீட்ல ஏறி உக்காந்து அந்த சீட்ல உர்றான் பாரு, இவன் உர்ற குசு.
அவன் வேன்ல விட்டாலும் பரவாயில்ல, கொட்டாவுல விடுறான், வேன்ல விடுறான், வேன்ல உட்காரும் போது வாய பூச்சி போய்க்குதுடா. ஏய் பீச்சு பையன் சூதக்கார செவடியா பையன்.
ஏம்பா போப்பா, அதெல்லாம் பேச.
சுவாமி, என்னை மனதார வாழ்த்துங்க சுவாமி.
யாரு? ஏய், அரிய பெண்ணே, என்னை நோக்கி நோய் இருப்பது நீதான்.
ஆமா,
இப்பொழுது பார், உனக்கு ஒரு வரத்தையும் ஒரு சாபத்தையும் கொடுக்கின்றேன். உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். இது வரம்.
அப்படியா?
உன்னுடைய கள்ள புருஷன் இன்றோடு சாக வேண்டும்.
ஐயோ
கொடுத்தேன் சாபம். போடி.
என்னவென்று வரம் கொடுத்தீர்கள் எனக்கு?
உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும். இது வரம். உன்னுடைய கள்ள புருஷங்கிறான் பாரு, இப்பவே சாகணும் அடியோட. இதான் உனக்கு சாபம்.
இங்க பாரு, என்னை தொட்டு தாலி கட்டி கணவர் நூறாண்டு காலம் வாழணும்.
ஆமா,
என் கணவர் இறந்திருக்கும் நிலையில் நான் எப்படி நூறாண்டு காலம் வாழ முடியும்? அவர் எப்படி நூறாண்டு காலம் வாழ முடியும்?
ஆடா தாலி அத்த பையா புத்திரியா நல்லா வாய்ச்சிக்க.
நினைத்தேன் அப்பொழுதே காரணம் இல்லாமல் வரமாட்டானே நாரதன், செய்து விட்டான் கழகத்தை.
அவர் கூப்பிடு. அவரு சிவமணி.
நாராயணா,
நாரதன்
நான் சொன்னது இந்த பெண்ணு கிடையாது, இந்த பெண்ணு கிடையாது, நான் சொல்வது வேற பெண்ணு.
யார் எந்த பொண்ணு? நான் கேட்டேன் அந்த பொண்ணு, நான் கேட்டேன் இந்த பொண்ணு உங்க கையில. ஓ போய் வர. ஆமா பெண்ணே, நீ யாரு? உன்னுடைய பேர் என்ன?
என் பெயர் பத்மாவதி. என் என் கணவர் உயிர் கணவரான சிவமணிக்கு உயிர் தேவை.
உனக்கு என்ன வேண்டும்? பத்மாவதி, எனக்கு உயிரை எடுக்கத்தான் தெரியும், கொடுக்க தெரியாது. அப்ப இந்த சிவமணிக்கு உயிரை கொடுக்க வேண்டும் என்றால் மும்மூர்த்திகள் வந்து உத்தரவு கொடுத்தால் சிவமணி உயிரை நான் கொடுத்து விடுகிறேன்.
உனக்கு முன்பதாக வந்து விட்டனர்
நாராயணா, வாங்க வாங்க.
என் கலகார் பாவியா சுவாமி,
காலை எடுத்து வைக்கிற இடமெல்லாம் கலகம்.
கவி.
நாராயணா நாராயணா.
அனைவரையும் வணங்குகிறேன் சுவாமி. சுவாமி, சித்திரகுப்த செய்த தவறால் நான் இப்படி தவித்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.
அவன் வரமாட்டேங்கிறான்.
நான் செய்த தவறுதான், மன்னித்து விடுங்கள்.
இப்ப வரணுமே, கூப்பிடு.
சிவமணியின் உயிரை சொர்க்கத்திற்கும் அனுப்பவில்லை, நரகத்திற்கும் அனுப்பவில்லை.
அவன்
சிவமணியின் உயிர் ஆயில் முடிவரை பஞ்சாட்சரம் என்று பெயர் நான் தான் வைத்து வச்சிருக்கிறேன்.
வாடா, இவன் போய் கூப்பிடுறா.
உத்தரவு கொடுத்தால் கொடுத்து விடுகின்றேன்.
அப்படியா?
எழுப்பி பார்த்தால் கொடுப்பான்.
எப்படியோ உயிரை எடுத்து விட்டோம், மீண்டும் கொடுக்கக்கூடிய நிலைமை கிடையாது.
செல்லு கொடுப்பா, செல்லு கொடுப்பா. சுவாமி, என் கணவரான சிவமணிக்கு உயிரை கொடுப்பது பிறகு நம்முடைய பெருமாள் ஐயா அவர்கள் வாழ்ந்து இறந்திருக்கிறார். அப்பேற்பட்ட பெருந்தகையாளர் சொர்க்க பதவி அடைய நீங்கள் அனைவரும் தான் ஆசைப்பட வேண்டும். அது இருக்குது, அது அப்புறமே எடுத்துக்கலாம்.
ஆ இருக்கு.
போட்ட முன்ன இருக்கு.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, கோவிந்தா என்று அழைக்கும் போது குறைகள் எல்லாம் தீரும் என்று உரைப்பார்கள். கோவிந்தான் எந்த ஒரு காரியத்தை எடுக்கும் போதும் கோவிந்தா சொல்றோம்னா குறைகள் அகல வேண்டும் என்பதற்காக அந்த கோவிந்தனுடைய நாமத்தை சொல்றோம். இப்போ நாங்க அந்த திருமூர்த்திகளாகவே இருந்து கோவிந்தனுடைய பெயரை உச்சரித்து இதோ காலம் சென்று
பெருமாள்
பெருமாள்
பெருமாள் ஐயா அவர்களுக்கு சாலோக சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி அடைய வேண்டும், முக்தி மோட்சத்தை அடைய வேண்டும், இறைவனுடைய பாதநிலை இளைப்பாற வேண்டும் என்பதற்காக திருமூர்த்திகளாகவே நின்று ஆசி வழங்கவிருக்கிறோம். உங்களுக்கு வெளியில சொல்ல அசிங்கமா இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் பூ கொடுப்பாப்பா, எல்லாருக்கும் பூ கொடு, எல்லாருக்கும் ஒரு பூ பூ கொடு தட்டுல எல்லாருக்கும்.
அப்படி உங்களுக்கு வெளியே சொல்றது கோவிந்தான் சொல்றது அசிங்கமாக கருதினால் உங்கள் மனதில் பட்ட இஷ்டமான தெய்வங்களை மனதிலே நினைத்து ஐயாவினுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதை மனதிலே நினைத்து இதோ மலர்களால் அவரை அர்ச்சிக்க உங்கள் பாதத்தை தொட்டு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவர் சொர்க்கப்பதிவு அடைய வேண்டும். இப்ப இங்க இங்கிருந்து சொ மோட்ச கலசமும் மோட்ச விளக்கமும் எடுத்துட்டு வருவோம். ஏன்னா அது எதற்காக எடுத்து வருகிறோம் என்றால், ஐயா இருந்து பதினைந்தாவது நினப்பு தினத்தன்று இன்று அசோக் நாடக மன்றத்திலே இருபது குடும்பங்கள் இருக்கிறது.
என்ன எடைய வேணாம்.
இந்த இருபது குடும்பம் பிழைப்பதற்கு வழிவகை செஞ்சது யாருடைய ஆன்மானா ஐயாவுடைய ஆன்மா. நான் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போறேன்னா என்னுடைய குடும்பம் பத்து நாளைக்கு பிழைக்கும். அதுபோல ஒவ்வொருவருடைய குடும்பம் பத்து நாளைக்கு பிழைப்பதற்கு வழிவகை செய்தது ஐயாவுடைய ஆன்மா. அப்படி இந்த புண்ணியம் எல்லாம் அவரை போய் சேர வேண்டும். நாங்கெல்லாம் புண்ணியத்தை தார வார்த்து கொடுப்போம். எப்படின்னா இந்த கலசத்தை எடுத்துட்டு வருவோம், இந்த விளக்கு எடுத்துட்டு வருவோம், மோட்ச கலசம் மோட்ச விளக்குன்னு பேரு. அதை எடுத்துட்டு வரும்பொழுது இந்த பாவக்கணக்கெல்லாம் ஐயாவுக்கு குறைந்து புண்ணிய கணக்கு அதிகரிப்பதற்கு இது ஒரு வழிவகையாக இருக்கும். அது மட்டும் இல்ல, மேலக்காரங்க பந்தல் போட்டவங்க இது போல வயிறார சாதமும் கை நிறைய காணிக்கையும் கொடுத்து சொர்க்கப்பதிவு அடைவதற்கு இவங்கெல்லாம் வாழ்த்தும் போது சில பாவக்கணக்குகள் குறைந்து புண்ணிய கணக்கு அதிகரிப்பதற்கு இதுவும் ஒரு வழிவகை செய்யும் என்பதனாலே. அதனால நாங்க எல்லாம் எல்லாருக்கும் கொடுப்போம், அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடு, மலர் கொடு. நாங்க கோவிந்தான்னு சொல்லுவோம், எல்லாம் கோவிந்தா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். எல்லாருக்கிட்டையும் கொடு.
அது மட்டும் இல்லாமல் ஆ சொல்லு சொல்லு, அமைதியா இருங்க எல்லா.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்கிக்கோங்க, பூ வாங்கிக்கோங்க, எல்லாம் கிட்ட வாங்க.
ஐயா தலைமையில பூ இருக்கு, அந்த பூவை எடுத்து கோவிந்தான்னு நினைச்சு அவரு ஐயா ஆசிரியர் சொல்ற மாதிரி செய்யுங்க.
இந்தம்மா.
அது இருக்குது பாரு, எடுத்துங்க. அதுல இருந்தே கிள்ளி எடுத்துங்க.
இந்தாங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க, அப்படியே கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
இரு நானா, அதுக்குள்ளேயே எவ்வளவு சாப்பிட்டு சார்.
இருங்க, போடாதீங்க, இருங்க இருங்க, எல்லாரும் மலர் கொடுங்க, எல்லா கையிலையும் கொடுங்க. அதுக்கு தானே வந்து காத்திருக்கிறோம்.
ஆ
எல்லாருக்கிட்டையும் கொடுங்க.
அவங்களே மாத்திக்குவாங்க.
இருங்க இருங்க, போடாதீங்க, நாங்க சொல்லும் போது போடுங்க. ஒரு மூணு தடவை போடுங்க. கொடுங்கண்ணா, அப்படியே கொடுங்கண்ணா. நீங்க மட்டும் எடுத்துங்க, மற்றவங்க கிட்ட கொடுங்க, இல்லாதவங்க கிட்ட கொடுங்க.
எங்க கிட்ட கொடுக்காதீங்கண்ணா, அவங்க கிட்ட கொடுங்கண்ணா.
ஆ ஆமா, கிராண்டிபுரம். ஆமா, அப்படியா?
ஆ சொல்லுங்க.
அவங்க தான் அங்க கிராண்ட்.
இதுக்கு வேற எங்கேயும் போகணுமா?
எல்லாம் மனதார ஐயாவுடைய ஆன்மா சாட்சி அடைய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு கோவிந்தான்னு படத்து மேல போடுங்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோ.
எல்லாம் வல்ல அந்த ஆண்டவனுடைய அருளாலே ஐயாவுடைய ஆன்மா இறைவனுடைய பாதநிலையில் இளைப்பாற வேண்டும், சொர்க்க பதவி கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் அந்த எம்பெருமானை வேண்டி வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இதுவரை எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு அரியதொரு வாய்ப்பு கொடுத்தீங்க. இன்று நம்முடைய கிராமத்துல நாங்க முதல் முதல்ல அரங்கேற்றம் பண்றோன்றதை வந்து ரொம்ப பெருமகிழ்ச்சியா சந்தோஷமா நினைக்கிறோம். அம்மனமாக்கத்துல பேர் எடுத்துட்டா அவன் தமிழ்நாட்டுல எங்க வேணா பேர் எடுக்கலான்றது வந்து எல்லாருடைய கருத்து. அதனால நாங்க இன்னைக்கு எப்படி நாடகம் நடத்தினோம், நாங்க நடத்தின நாடகம் உங்க மனசுக்கு பிடிச்சதா இருந்து சிறப்பா இருந்தது நீங்க நினைச்சீங்கன்னா உங்க இரு கரங்களை தட்டி
அண்ணா கொஞ்சம் எல்லாம் அப்படியே தள்ளி வாங்க. இஞ்சிலாம் பார்த்தலாம்.
நல்லா சத்தமா தட்டுங்க.
சந்தோஷப்படுத்தி நாடகம் எப்படிங்க இருந்தது? எப்படிங்க இருந்தது? எப்படி இருந்தது? மீண்டும் எங்க அசோக் நாடக மன்றத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று இரு கரம் கூப்பி
இது ரவி ரவி ஐயாவுக்கு தான் இதெல்லாம் உங்களுக்கு போந்து சார். ரவி ரவி
அப்ப இருக்கும்போது எங்கள் அசோக் நாடக மன்றத்துக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் சுவாமி. அப்ப இருக்கும்போது
சரி,
உக்காரு உக்காருங்க உக்காருங்க உக்காருண்ணா, கீழே உக்காருண்ணா.
என்னுடைய கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும்.
கொடுத்து விடுகிறார் சுவாமி.
அப்படியானால் உன்னுடைய ஆயுளை பகிர்ந்து கொடுப்பதற்கு உனக்கு சம்மதமா?
என்ன
ஆ தருகிறேன்
பாட்டு பாட போறான்
அப்படியா?
தருகிறேன்.
உன் பெரியப்பா, உன் பெரியப்பா பாட்டு பாட போறானா?
இப்பொழுது உனக்கு நடந்து முடிந்திருப்பது
என்ன அவர் ஓர எட்டு போனா அவரை.
வழி விடு, அவங்க இது எடுத்துக்கிறாங்க.
ஆகையால் இதே
எம்மா
அம்மா
இனி எஞ்சி இருக்கக்கூடியது
எனக்காக ஒரே ஒரு பாட்டு
அங்க மாறிடு, அப்படி போ,
அறுபது வயது இருக்கிறது.
லாஸ்டா
அப்படி போ.
பத்மாவதி அறுபது வயது.
எனக்காக.
அறுபது வயதிலே உனக்கு முப்பது வயதும் இதோ சிவமணிக்கு முப்பது வயதும் சேர்த்து இருவரும் ஒன்றாகவே உடன்கட்டை ஏற வேண்டும். ஒன்னாதான் நீங்க இருவரும் இருவரும் சார்.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, அவன் இறந்துபான நிலையிலே இருக்கும்போது உனக்கு திருமணம் நடந்தது.
அப்படி என்றால் என் கண் என் கணவரை பார்க்க வேண்டும்.
அனைவரும் உயிர் ஆ வந்துட்டா சிவமணி.
வந்துட்டாங்க சிவமணி.
அன்று நடந்தது திருமணம் இல்ல, இன்று நடக்க போவதுதான் பத்மாவதி திருக்கல்யாணம்.
பத்மாவதி திருக்கல்யாணம்.
அன்று நடந்தது வெறும் கல்யாணம். இன்று திருமூர்த்திகள் முன்னிலையிலே நடப்பதனால் இது திருக்கல்யாணம். பத்மாவதிக்கு நடப்பதனால் பத்மாவதி திருக்கல்யாணம். யமனின் கரத்திலே இருக்கக்கூடிய பாசத்திற்கு வலிமை அதிகமா? ஒரு பத்தினி பெண்ணின் கழுத்திலே இருக்கக்கூடிய மாங்கல்யத்திற்கு வலிமை அதிகமா என்று பார்த்தால் ஒரு பத்தினி பெண்ணின் கழுத்திலே இருக்கக்கூடிய மாங்கல்யத்திற்கு வலிமை அதிகம் என்பதை இந்த பெண்மணி பத்மாவதி பூ உலகத்திற்கு அமணம்பாக்கத்திற்கு எடுத்துரைத்து விட்டாள்.
ஏதாவது தலையை சொரிஞ்சுக்கிறாங்க, இது மாதிரி தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
இவளல்லவோ பெண்மணி, இவளல்லவோ உத்தமி, இவளல்லவோ மாதர்குலமணி விளக்கு. சரி, நன்றாக ஒன்றாக சேர்ந்து ஆகட்டும்.
கைலங்கிரிக்கு சென்று வாருங்கள். இதுவரை எங்கள் அசோக் நாடகமன்றத்துக்கு அரியதொரு